டைனிங் டேபிள்ல பசியோட உட்கார்ந்துகிட்டு இருந்த சாரதா பிரசாத் கிட்ட கஞ்ச மருமக அனாமிகா ஒரு வாழைப்பழம், ரெண்டு லிட்டர் தண்ணி பாட்டில எடுத்துக்கிட்டு வந்து நின்னுட்டு இருந்தா. வாட்டர் பாட்டில டேபிள் மேல வச்சா அனாமிகா. மாமியாரும் மாமனாரும் குழப்பத்தோட பார்த்தாங்க. அப்போ பழத்தை ரெண்டா பிச்சா. ஒரு பழத்தை சாரதாக்கு கொடுத்து இன்னொரு துண்டு பழத்தை பிரசாத் கையில கொடுத்தா. அத்த, மாமா, இந்த பாதி பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த பாட்டில் தண்ணிய குடிங்க. சாயந்தரம் வரைக்கும் பசியே இருக்காது.
இது என்னம்மா கொடுமையா இருக்கு? பாதி பழத்த சாப்பிட்டுட்டு சாயந்திரம் வரைக்கும் பசியோட இருந்தா எப்படி? என் வயித்துல காத வைக்காமலேயே டிடிஎஸ் சவுண்டு கேக்குது.
மாமா, நீங்க எவ்ளோ பணிவா பேசினாலும் உங்க வயத்துல கலவரமே நடந்தாலும் நான் இத விட அதிகமா ஒரு துண்டு தரமாட்டேன். மறுபடியும் உங்களுக்கு சாப்பாடு சாயந்தரம் தான். அப்ப வரைக்கும் தண்ணியே குடிங்க. உன் கஞ்சத்தனத்தால கஞ்சி குடிக்காம நாங்க போயிருவோம் போல. அத்த, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் இத பத்தி உங்ககிட்ட சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்க. இப்ப இப்படி பேசுறதெல்லாம் சரியில்ல அத்த அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதாவும் பிரசாதும் பாத்துக்கிட்டாங்க. அத்த, மாமா, வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணிய குடிங்க. இன்னும் எத்தனை நாளைக்குடிமா இந்த பாதி பழத்தையே குடுத்துட்டு இருக்க போற அப்படின்னு கேட்டதும் அனாமிகா எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா இருந்தா. என்னங்க இந்த பொண்ணு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இங்க இருந்து போயிட்டாளே.
சாரதா, நம்ம கஞ்ச மருமகள நீ இன்னும் புரிஞ்சுக்கலையே. அந்த மௌனத்துக்கு அர்த்தம் இந்த ஜென்மத்துல இதுதான் உங்களுக்கு சாப்பாடு. பாதி பழத்த சாப்பிட்டுட்டு ரெண்டு லிட்டர் தண்ணிய குடிப்போம் வா.
அப்படின்னு சாரதா தம்பதி பாதி பாதி பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணிய குடிச்சாங்க. மருமக அனாமிகா அவங்க கிட்ட வந்தா. அத்த, மாமா, மத்தியானத்துக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க. ஏண்டிம்மா, எனக்கு என்ன காது கிது செவிடா இந்த கத்து கத்துற?
சாரதா, உன் மருமகளோட பிளான் இன்னுமா உனக்கு புரியல?
நல்லா புரிஞ்சுது. ஊருக்கு பொறுத்த வரைக்கும் மாமியாரு மருமகள கைக்குள்ள வச்சிருக்கான்னு பேரு. ஆனா வீட்டுக்குள்ள கொஞ்சம் மருமக அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அனாமிகா எந்த பதிலும் சொல்லாம எதை செய்யணும் எவ்ளோ செய்யணும்னு புரிஞ்சிருச்சு, அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். சாரதா தம்பதி பெருமூச்சு விட்டாங்க.
அம்மா சாரதா, இந்த பாதி பழத்த சாப்பிட்டு பட்டினியால சாக முடியாது.
அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் கோவிந்தோட பழக்கடைக்கு வந்தாங்க.
வாங்கம்மா, வாங்கய்யா, என்ன வேணும்னு சொல்லுங்கய்யா. வரோம் வரோம் கோவிந்தா, நாங்க கேட்டது எல்லாத்தையும் செஞ்சுட்டியாப்பா? செஞ்சுட்டம்மா. நீங்க தான் இன்னைக்கு பத்து நிமிஷம் லேட்டா வந்துட்டீங்க. உங்க கஞ்ச மருமக அனாமிகா அம்மா வீட்ல தான் இருக்காங்களா?
இங்க பாரு கோவிந்தா, ரெண்டு பேரும் பசியில வந்திருக்கோம். தேவையான பழத்தை கொடுத்தேனா சாப்பிட்டுட்டு அமைதியா போவோம். நீ இப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன்னா நாங்க வேற கடைக்கு போறோம், ஆள விடு அப்படின்னு சொன்னதும் கோவிந்தன் வேண்டான்னு அவங்க கிட்ட
சாரதாம்மா, கையெடுத்து கும்பிடுறேன், அதெல்லாம் மட்டும் செய்யாதீங்கம்மா. போய் உள்ள உட்காருங்கம்மா. நான் வந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் குடுக்கறேன். லேட் பண்ணாதப்பா, எங்க பின்னாடியே வா. ஆ சரிங்க ஐயா.
அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் உள்ள போய் உட்கார்ந்தாங்க. கோவிந்தன் வந்தான்.
சொல்லுங்க ஐயா, இன்னைக்கு என்ன எவ்ளோ சாப்பிட போறீங்க? கோவிந்தா, இன்னைக்கு நாங்க எல்லா விதமான பழத்தையும் சாப்பிடுறோம். எல்லாத்தையும் எங்ககிட்ட கொண்டு வந்து குடுப்பா. சரிங்க ஐயா, இப்பவே கொண்டு வரேன்.
அப்படின்னு கோவிந்த் அங்கிருந்து போயிட்டான்.
சாரதா, நம்ம கஞ்ச மருமக கிட்ட நம்ம பசி கொடுமைய கொஞ்சம் எடுத்து சொல்லேம்மா.
எவ்ளோ சொன்னாலும் அவ காதுல வாங்காம தெனாவட்டா போய்க்கிட்டே இருக்கா. அவ பின்னாடி என்னால திரிய முடியலங்க.
எனக்காக இன்னும் ஒரு தடவ முயற்சி பண்ணேன். இல்லன்னா இப்படி பழத்துக்காகவும் சிப்ஸுக்காகவும் ஊர் ஊரா அசிங்கமா திரிய வேண்டியதா இருக்கு. நம்ம புள்ள நமக்காக ஆஃபீஸ்ல ஓவர் டைம் செஞ்சு சம்பாரிக்கறான்.
சரிங்க, நாளைக்கு இன்னொரு தடவ முயற்சி பண்றேன். ஆனா இதான் கடைசி தடவ. நம்ம மருமக அவ கஞ்சத்தனத்த மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். இல்லன்னா புள்ளைக்காக இப்படியே ஆளுக்கு ஒரு இடமா போய் சாப்பிட வேண்டியதுதான். பசிய தீத்துக்கணுமே.
சரி சாரதா, நீ தொடர்ந்து முயற்சி பண்ணு.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது எல்லா விதமான பழங்களையும் ஒரு கூடையில போட்டு எடுத்துட்டு வந்து கோவிந்தன் அவங்க முன்னாடி வச்சான். ரெண்டு பேரும் லேட் பண்ணாம எல்லா பழத்தையும் சாப்பிட்டாங்க. இப்படி கஞ்ச மருமக அனாமிகா வீட்ல குடுக்கற பாதி பழத்துல பசி நிறையாத அவங்க வெளிய வந்து கிடைக்கறத எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் அந்த கஞ்ச மருமக அனாமிகாவோட வீட்டுக்கு அவளுக்கு நல்லா தெரிஞ்ச தாமோதரன், சுசீலா, கவிதாங்கிற சோம்பேறி சொந்தக்காரங்க வந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு அனாமிகா கிச்சனுக்குள்ள ஓடிப்போனா. அவ பின்னாடியே சாரதாவும் ஓடி வந்து, என்னம்மா மருமகளே, அவங்க யாரு? அவங்கள பார்த்ததும் ஓடி வந்துட்ட? அத்த, அவங்க என் சொந்தக்காரங்க. என்னடிமா கொடுமையா இருக்கு, சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பயந்து இப்படி கிச்சனுக்குள்ளயா ஓடி வருவாங்க? அத்த, வந்ததுங்க சாதாரண ஆளுங்க இல்ல, சோம்பேறி கழுதைங்க. எத்தன தடவ காலிங் பெல் அமுக்குனாலும், கதவ தட்டுனாலும், கத்துனாலும் நீங்க மட்டும் போய் கதவ திறக்காதீங்க. மாமா கிட்டயும் இதையே சொல்லுங்க அப்படின்னு அனாமிகா சொன்னா. அத கேட்டதும் சாரதாவுக்கு ஜாலி ஆயிடுச்சு. மனசுக்குள்ள, ஓஹோ, கஞ்ச மருமக வீட்டுக்கு சோம்பேறி சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா, இப்ப பாப்போம் இவ இப்ப எப்படி நடந்துக்கறா, என்ன செய்யறான்னு அப்படின்னு நினைக்கும் போதே பிரசாத் கதவை திறந்துட்டாரு. மருமகளோட சொந்தக்காரங்கன்னு தெரிஞ்சதும் கதவை திறந்து உள்ள விட்டாரு. அவங்க சந்தோஷமா வந்து உள்ள உட்கார்ந்தாங்க. அத பார்த்துட்டு அனாமிகா அழ ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம், அத்தைக்கும் மாமாக்கும் குடுக்கற மாதிரி இவங்களுக்கும் பாதி பாதி பழத்தை குடுக்க வேண்டியதுதான். பசி தாங்க முடியாம அவங்களே வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க அப்படின்னு அனாமிகா நினைச்சா. தாமோதர், சுசீலா, கவிதா மூணு பேரும் சோம்பேறித்தனத்துக்கு பேர் போனவங்க. அவங்கவங்க வேலைய கூட பார்க்க மாட்டாங்க. ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிப்பாங்க. சாப்பிடுறதுக்கு மட்டும் எந்த சோம்பேறித்தனம் இல்லாம வருவாங்க. அனாமிகா வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க.
காலையில எழுந்திருச்சா வீட்ல வேல இருக்கும்னு சொல்லி மத்தியானம் வரைக்கும் எழுந்திருக்காம தூங்கிட்டே இருப்பாங்க. சுசிலா சித்தி, கொஞ்சம் வேலை செய்யலாம்ல? ஐயோ அனாமிகா, கொஞ்ச நாளாவே இடுப்பு வலியா இருக்கு அப்படின்னு தப்பிச்சுக்கிட்டாங்க சுஷீலா. கவிதா, கொஞ்சம் பாத்திரத்தை கழுவலாம்ல? அக்கா, தண்ணில கைய வச்சாலே எனக்கு சளி புடிச்சுக்கும் அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டா. ஆனா அனாமிகா போடுற சாப்பாட மட்டும் சாப்பிடுறதுக்கு கொஞ்சமா இருந்தாலும் கரெக்டா வந்துருவாங்க. சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருவாங்க. போட்டத சாப்பிட்டாங்க.
ஏம்மா அனாமிகா, இந்த பாதி பாதி பழத்தெல்லாம் சாப்பிட முடியாதும்மா. நாங்க வந்ததுல இருந்தே பாதி பாதி பழத்த தரியே, இது நல்லா இருக்காம்மா?
ஆமாண்டிம்மா, ரெண்டா பிச்ச பழம் எங்களுக்கு வேண்டாம். சோறு குழம்பு பொரியல் இருந்தா குடு. ஆமாக்கா, சாப்பிடும்போதே சிரிச்சிருது, தூக்கம் கூட வர மாட்டேங்குது. நிஜமான காரணம் உங்களுக்கு தூக்கம் வரல. ஏன் தூக்கம் வரலன்னா வயிறு காலியா இருக்கறதுனால. அத சொல்லாம என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆக மொத்தம் எங்க பிரச்சனை உனக்கு புரிஞ்சுதே. ஆக எங்களுக்கு நல்ல சாப்பாடு போடு.
சரிங்க சித்தப்பா அப்படின்னு அனாமிகா கடுப்பானா. ஒரு நாள் ருசியா இல்லாம உப்பு சப்பு இல்லாத ஒரு சாப்பாட செஞ்சு போட்டா. குழம்புல பச்சை மிளகாவ போட்டு கழுவுற தண்ணி மாதிரி செஞ்சா.
ஏம்மா சாப்பாட இன்னைக்கு இவ்ளோ குழைச்சு வடிச்சிருக்கியே?
அனாமிகா ரொம்ப தெனாவட்டா, என்ன பண்றது, வீட்ல இருக்க எல்லாருக்கும் சமைக்கணும்னா அரிசி வாங்கணும்ல, அதுக்கு நாங்க எங்க போறது? வயித்த நிரப்புங்க, ருசிய பத்தி யோசிக்காதீங்க அப்படின்னு சொன்னா. சொந்தக்காரங்க எதுவுமே சொல்லாம வாய மூடிக்கிட்டு சாப்பிட்டாங்க. அன்னிக்கு ராத்திரி அனாமிகா தூங்குனதுக்கு அப்புறமா மெதுவா எழுந்திருச்சு சமைச்சு சாப்பிடலான்னு நினைச்சாங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது மூணு பேர் மட்டும் கிச்சனுக்கு போனாங்க. கிச்சன் பூட்டி இருந்தது. மூணு பேரும் நிராசையோட நின்னாங்க. இப்ப என்ன பண்றதுப்பா?
எனக்கு மட்டும் என்னம்மா தெரியும்? ஃப்ரிட்ஜ திறந்து பாப்போம் வாங்க.
மூணு பேரும் ஃப்ரிட்ஜுக்கு வந்து திறந்து பார்த்தாங்க. ஃப்ரிட்ஜ் எம்டியா இருந்தது. அது மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜ் ஆன்லயே இல்ல. யாராவது கேட்டாங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்ல மட்டும் அந்த வீட்ல ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தது. நான் அப்பவே சொன்னேன், இந்த அனாமிகா வீட்டுக்கு மட்டும் போக வேண்டான்னு. நான் சொல்றத கேட்டீங்களா? இப்ப பாருங்க என்ன நிலைமை இது. பசியும் பட்டினியுமா வாட வேண்டியதா இருக்கு. இங்க இருந்து போலாம் வாங்க. இப்படி மூணு பேரும் பேசிக்கிட்டு போய் படுத்துட்டாங்க. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறமா கஞ்ச மருமக குடுக்கற சாப்பாடு வயித்துக்கு பத்தாம சோம்பேறி சொந்தக்காரங்க வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, சொல்லாம கொல்லாம. அந்த விஷயம் தெரிஞ்சு கஞ்ச மருமக அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கு விருந்து கொடுக்கணுங்கிற வகையில தன்னோட மாமியார் மாமனாருக்கு நல்லபடியா சமைச்சு போட ஆரம்பிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.